அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். பேசாத நிலையிலும் பாசாங்கு செய்யாமல் அழுக்கடையாத அன்பினை காட்டிய உயிர்கள். பாடல் எண் எழுநூற்றி அறுபது. பேசாதும் உயிர்கள் தம் பெருந்துன்பம் காட்டினவே, பாசாங்கு செய்யாத பண்பு நிலை நாட்டினவே, தூசாகா நேசத்தை துவண்டும் அவை நீட்டினவே, பூசாக்கண் அழுதும் இடர் பூணு நெஞ்சை பூட்டினவே. இதுவே எழுநூற்றி அறுபதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பேசாதும் உயிர்கள் தம் பெருந்துன்பம் காட்டினவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். பரதனிடம் அந்த அயோத்தி நகரத்து வீதிகளிலே காணப்பட்ட உயிர்கள் எதுவுமே வாய் திறந்து பேசவில்லை. அவ்வாறு வாய் திறந்து பேசாத நிலையிலும் கூட அவை கொண்டிருந்த அந்த பெருந்துன்பத்தை தம்முடைய உடல் மொழியால் பரதனிடம் காட்டின. பாசாங்கு செய்யாத பண்பு நிலை நாட்டினவை. அவ்வாறு தம்முடைய உடல் மொழியாய் அந்த உயிர்கள் தாம் அடைந்த துன்பத்தை வெளிப்படுத்தினாலும் கூட அதிலே எந்த விதமான பாசாங்கு என்கிற போலித்தன்மையும் இல்லை. அவ்வாறு போலித்தன்மை இல்லாமல் உண்மையாக தம்முடைய உள்ளத்திலே தோன்றிய அந்த துன்பத்தை வெளிப்படுத்தியதன் மூலம் அவை தாம் கொண்ட உயர்ந்த பண்பை நிலைநாட்டின. தூசாகா நேசத்தை துவண்டும் அவை நீட்டினவே. தூசு என்கிற மாசடையாத அழுக்கடைந்து போகாத அன்பினை தாம் துவண்டு போயிருந்த, துன்பத்தால் துவண்டு போயிருந்த அந்த நிலையிலும் கூட அந்த உயிர்கள் பரதனை நோக்கி அன்புடன் நீட்டின. பூசாக்கண் அழுதும் இடர் பூணு நெஞ்சை பூட்டினவே. மை பூசப்படாத தம்முடைய கண்கள் துன்பத்தால் அழுதிருந்த அந்த நிலையிலும் கூட அவை இடர் பூண்டிருந்த தங்களுடைய நெஞ்சை திறந்து அந்த துன்பத்திற்கான காரணம், அந்த இடருக்கான காரணம் என்னவென்று வெளிப்படுத்தாமல் வெளியே மனம் திறந்து அந்த துன்பத்திற்கான காரணம் என்னவென்று குறிப்பிடாமல் இடர் பூண்ட தங்களுடைய நெஞ்சை ரகசியமாக பூட்டி வைப்பது போல் அந்த உயிரினங்கள் பூட்டி வைத்திருந்தன. இதுவே எழுநூற்றி அறுபதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.